செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபட்டால் என்னவெல்லாம் நடக்கும் தெரியுமா? தமிழர்களின் கடவுளாக கருதப்படும் முருகன் இந்து மதத்தில் ஒரு முக்கிய தெய்வமாக வழிபடப்படுகிறார். இந்து மத கடவுளை வழிபடும் முறைகளில் பல்வேறு பாரம்பரியம் உண்டு. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவது சிறப்புமிக்கதாகும். அறிவு, ஞானம், சக்தி, வளமை அருள்பவர் முருகன் என்பது ஐதீகம். அதனால் செவ்வாயன்று முருகனை விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் அவரது அருளை பெறலாம். மாதந்தோறும் வரும் சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதை விட வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் சிறப்பாக பல பலன்களை பெறலாம். முருகன் ஒரு போர்வீர கடவுளாக காணப்படுகிறார். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் அவரிடம் பிரார்த்தனை செய்வது மனம் மற்றும் ஆன்மீக வலிமையை மேம்படுத்துவதாகவும், தைரியத்தை அளிப்பதாகவும், பல்வேறு முயற்சிகளில் வெற்றியை கொண்டு வருவதாகவும் நம்பப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுவது செவ்வாய் முருகன் வழிபாடு என்றும் அழைக்கப்படுகிறது. பக்தர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் கிரக தாக்கங்களின் பாதகமான விளைவுகளை குறைக்கும் நோக்கத்துடன் செவ்வாய் விரதம் கடைபிடிக்கின்றனர். விரதத்தை தவிர பக்தர்கள் முருகன் மந்திரங்களை உச்சரிக்கலாம், கோயில்களுக்குச் செல்லலாம், செவ்வாய்க்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் எழுந்து நீராடி பூஜையறையில் முருகன் படத்திற்கு பூ சாற்றி விளக்கு ஏற்றி கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்து விரதத்தை தொடங்க வேண்டும். மாலையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்ட பின்னர் கோவிலில் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி உங்கள் பிரச்சனைகளை மனமுருக முருகனிடம் கூறி பிரார்த்தனை செய்ய வேண்டும். பின்னர் கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை வாங்கி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். செவ்வாய் கிரகத்தின் தொடர்பு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுடன் நெருங்கிய தொடர்பு உடையது. எனவே முருகப்பெருமான் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட வேண்டிய தெய்வமாக கருதப்படுகிறார். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை விரதத்துடன் வழிபடுவதன் மூலம் செவ்வாய் தோஷத்தின் எதிர்மறை தாக்கங்கள் படிப்படியாக குறைந்து இறுதியில் மறைந்துவிடும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற வெற்றிக்கு செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை விரதம் இருந்து வழிபடுவது கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெறவும், நோய், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்களில் இருந்து விடுபடவும் உதவும். பொருளாதார முன்னேற்றம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை முறையாக வழிபட்டால் பொருளாதார முன்னேற்றம் அடையலாம், அனைத்து செல்வங்களையும் பெறலாம். கார்த்திகை, விசாகம் நட்சத்திரங்களின் சேர்க்கை. கார்த்திகை, விசாகம் நட்சத்திரங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சேர்ந்து வந்தால் அது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முருகனுக்கு உகந்த நாள். சில நம்பிக்கைகளின்படி முருகனுக்கு செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பது நல்லது.